அன்பான எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமாருடைய திருநாமத்தால் அர்ச்சிக்கப்பட்ட பக்தர்களே, இன்னைக்கு my eternal slave அப்படின்னு பகவானால் சொல்லப்பட்ட, என்னுடைய நிரந்தர அடிமை என சொல்லப்பட்ட மா தேவகி அம்மா அவர்களுக்கு இன்னைக்கு பிறந்த நாள், டிசம்பர் 4ஆம் தேதி. இன்னைக்கு திருவண்ணாமலை ஆசிரமத்தில் அந்த அம்மா என்ன இருக்காங்கல்ல, அந்த அம்மாவுடைய பிறந்த நாள் இன்னைக்கு சிறப்பாக கொண்டாடுறாங்க. அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு இன்னைக்கு பக்தர்கள் வாங்கிட்டு வந்த இனிப்பு இன்னைக்கு கரெக்டாக அமைஞ்சிருக்கு. அவர் சார் வந்து இனிப்பு வாங்கிட்டு வந்திருக்காங்க. வரலட்சுமி அவங்களும் இனிப்பு வாங்கிட்டு வந்திருக்காங்க. இந்த இனிப்பு மா தேவகி அம்மா அவர்களுடைய பிறந்த நாளை கொண்டாடுவதற்காக எல்லோருக்கும் இந்த இனிப்பு வழங்கப்படுகிறது. எல்லாரும் அவங்களுக்கு ஒரு வாழ்த்து சொல்லி அந்த அம்மா பரிபூர்ணமாக மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு வளமும் நலமோடு வாழ எல்லோரும் ஒரு வாழ்த்து பகவான்கிட்ட வேண்டிக்கோங்க. யோகி ராம்சுரத்குமார், யோகி ராம்சுரத்குமார், யோகி ராம்சுரத்குமார். ஜெய குருதாய.